Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
அதுதான் நம்மளுடைய வாதம்.
திரு அக்னீஸ்வரன், முன்னாள் முதலமைச்சர் இதில் சந்தேகம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ 5ஆம் தேதி அந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடக்கின்ற பொழுது சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைங்கிற அந்த சந்தேகத்தையும் அப்போ எழுப்புனாங்க. அந்த இல்லைங்கிற அந்த சந்தேகம் தெளிவு பெற்று விட்டது பிறகு இன்றைக்கு ஒரு காவல்துறை ஒரு மோதல் கொலை நடைபெற்ற பிறகு அல்லது ஒரு சாவு நடந்த பிறகு அதில் சந்தேகம் என்று சொல்வது எந்த இடத்துல சரி?
சார், அதாவது சார், செடிக்கும் கொடிக்கும் ஓரறிவு, நண்டுக்கும் சங்குக்கும் இரண்டறிவு, நத்தைக்கும் வண்டுக்கும் மூணறிவு, எறும்புக்கும் கரையானுக்கும் நாலறிவு, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஐந்தறிவு, மனுஷனுக்கு ஆறு அறிவு. எந்த ஆடு மாடும் போய் துப்பாக்கி எடுத்து ஒரு ஆடை கொல்றதில்லை, வெட்டுறதில்லை. ஆனால் மனுஷங்க பூரா சேர்ந்து ஒரு மனுஷனை 8 பேர் போய் 10 பேர் போய் வெட்டுறாங்க, குத்துறாங்க. இங்கு நடப்பது சட்டத்தின் ஆட்சி. நீதிமன்றங்கள் இருக்குது, IAS IPS bureaucrats இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த அரசியலமைப்பை இயற்றக்கூடிய சட்டமன்றம் இருக்கு. நான் இப்ப கேட்கிறேன், ஒரு சாமானியன் வீட்டிலிருந்து செத்தான்னா அது என்ன காரணம்ன்றதை RTO விசாரிப்பாரு, அல்லது வேற ஏதாவது தாசில்தார் சந்தேகம் இருந்தால். ஆனா இங்க சிறை கைதி ஒரு போலீஸே எடுத்து வச்சிருக்குது சார், தனியா இல்லைங்க. ஆனா அப்படி இருக்கிறவரை விலங்கு மாட்டிக்கொண்டு ஏன் நீங்கள் செல்லவில்லை? விலங்கு மாட்டிக்கிட்டே இருக்கிற போதே உங்களை வெட்ட வந்துட்டாரா? பொய் சொல்லுவதற்கு கூட கொஞ்சம் பொருந்த சொல்லணும் சார்.
இயற்கை உபாதை கழிக்கிறதுக்காக போன இடத்துல தான் சொல்கிறாங்க.
சார், நான் தவறு என்று சொல்லவில்லை சார்.
அப்போ விலங்கு போட்டு இருக்க முடியாதுல்ல.
சார் மணி
நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் அதில் இருக்குது
சார், இதை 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 எத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். நிர்பயா வழக்குல இதே இது டெல்லியில நடந்ததுல, பீகார்ல இதே இது தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. நம்ம சென்னையில தமிழ்நாட்டில் கடைசி பிரபலமான தூக்கு தண்டனை வழக்கு எது? ஆட்டோ சங்கர் வழக்கு. அதுக்கு பிறகு யாருமே தூக்கு தண்டனை தமிழ்நாட்டில் நிகழ்த்தப்படலைன்னா இங்கு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்று பார்வையை விட எல்லாமே அவங்க அவங்க கத்தி எடுத்துக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க அப்படின்ற பார்வையில தானே இங்க இருக்குது. சரி, இன்னைக்கு கொல்லப்பட்ட நம்முடைய திருவேங்கடம் அவர்கள் 3 குற்ற வழக்கு இருக்குது. அது என்ன, எதிலிருந்து வருகிறது? கடைசி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சேர்த்து சொல்றேன். அப்போ இது எங்கிருந்து வந்துச்சு? தென்னரசு கொலை வழக்கு. அப்ப அந்த தென்னரசு கொலை வழக்குக்கு இங்க இவங்க காரணமா இருந்தாங்க. இங்க இவங்க காரணமா இருந்ததுனால இவங்க வந்து ஆற்காடு சுரேஷ் இது பண்றாங்க. ஆற்காடு சுரேஷ இது பண்ண கொலை பண்ணதுனால இன்னைக்கு நடக்கிறது. நான் கேட்கிறேன், அப்படி என்று சொல்லப்படுகிறது.
அப்படி சொல்லப்படுகிறது. ம், சரி.
கரெக்ட், திருத்தியமைக்கு நன்றி.
ம்,
ஆனால் அது விசாரணையில் இருக்கிறது. நான் இப்ப கேட்பது, ஒரு அரசு, நீங்க ஐயா தோழர் ஐயா சொன்னது மாதிரி, தியாக ஐயா சொன்னது மாதிரி, நீங்க நீதிமன்றத்தை நம்பாமல் வழக்கை நடத்தாமல் சார், அங்க நடக்கிறது பிறல் சாட்சி, அது வேற, ஹாஸ்டைல் ஆகிறது வேற. ஐயா, நீ வீரமணியை வந்து சுட்டு கொன்ற வெள்ளைத்துறை இன்றைக்கு என்ன ஆனார்? ஒரு அரசு பலிகாடாக்குவதற்கு காவல்துறையை பயன்படுத்துகிறது. வெள்ளத்துறையை வீரமணியை வெள்ளத்துறை சுடுகிற போது மிகப்பெரிய பெருஞ்செய்தி. வெள்ளத்துறை சாதாரண ஒரு எஸ்ஐயா இருந்தவரை மிகப்பெரிய இதா கொண்டு வந்தாங்க. ஆனால் வீரப்பன் இதுல கூட கொண்டு போய் கொடுத்தாங்க அன்றைய கமிஷனர் திரு விஜயகுமார் அவர்கள். ஆனால் இன்னைக்கு வெள்ளைத்துறை இந்த தமிழக காவல்துறை பணியாற்றியவர் நிம்மதியாக வீட்டுக்கு போனாரா
ஒரு நாளில் கேன்சல் பண்ணிட்டாங்க, 24 ஹவர்ஸில் அதை கேன்சல் பண்ணிட்டாங்களே.
சார்? இது யாருக்கு அசிங்கம்?
அது நிர்வாகத்தில் ஒரு தவறாக இருந்திருக்கும்.
காவல்துறை உங்களை நம்பி பணியாற்றுகிறது. ஏன் எஸ்ஐயை கூப்பிட்டு நீங்க சுட சொன்னீங்க? அன்னைக்கு வீரமணியை ஏன் சுட சொன்னீங்க? சுட்டது வெள்ளைத்துறை. வீரப்பன் காட்டுக்குள் போக சொன்னது வெள்ளைத்துறை. விஜயகுமார் அழைச்சிட்டு போனார். அவர்களுக்கு ஒரு 700 பேருக்கு பதவி அந்தஸ்தும் பண முடிப்பும் தமிழக அரசு கொடுத்துச்சுங்க.
இரட்டை பதவி உயர்வு
இப்படியெல்லாம் கொடுத்துட்டு சார், நான் இப்ப கேட்பது உங்களுடைய நிலைப்படியா அண்ணன் லெலின் அவர்கள் அழகாக இதை வந்து ஸ்கேன் எடுத்து காட்டினார். என்ன குற்றவாளிகள், அதை ஆதரிக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், இதை இரண்டும் இயக்கக்கூடிய அரசியல்வாதிகள்.
இல்லை இப்போ இல்லை.
இதுதான் சார் வருவாங்க கமிஷன் சொன்னது, நான் சொல்லல.
சரி, இப்போ என்கவுண்டருங்கிறது தமிழ்நாட்டில் இது முதல் என்கவுண்டர் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. இந்த என்கவுண்டரை பொறுத்த வரைக்கும் தப்பிச்சு போகிறப்ப தாக்கிட்டு போகிறாரு, தங்களுடைய தற்காத்து கொள்றதுக்காக சுட்டு பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க, அதில் நடந்த அவர் உயிரிழந்திருக்காரு. அப்படி தான் அதை பார்க்கணுமே தவிர அதை கடந்து விட்டு 11 பேர் இதில் கைதாயிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் தப்பிச்சிருக்காரு. பாக்கி 10 பேர்கிட்ட உண்மை இருக்குல்ல, அவர்கள்ட்ட உரிய விசாரணை நடந்தால் உண்மை வந்துட போதில்லை.
மகேஷ்,
ஒருத்தரை மறைக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்க போகிறாங்க அப்படின்னு நீங்களே சொல்கிறது, இப்படி தான் விசாரணை போகணும் அப்படின்னு நீங்களே ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறீங்களா?
இது காவல்துறை தான் சார் செட் பண்ணுது சார். நாங்க நரேட்டிவ், இது வந்து கள விவாதம் சார். இது அரசும் காவல்துறை அதிகாரிகளும் தன்னுடைய இதுல ஏத்திக்கிட்டு பணியாற்றினால் பரவாயில்ல. நான் கேட்கிறேன், சிறை கைதியாக இருக்கக்கூடிய கஸ்டடி எடுத்ததற்கு பிறகு காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படிங்க ஆயுதங்களோடு உங்களை தாக்க முடியும்? அப்ப போலீஸ கொடுத்துச்சா? ஒரு போலீஸ் பாதுகாப்பு, மறு போலீஸ் கொடுத்து போலீஸே தாக்க சொல்லுச்சா? இது எந்த ஊர்ல இது சொன்னா நம்புவாங்களா?
இல்லை, பதுக்கி வச்சிருக்க ஆயுதங்களை எடுக்க போகிறாங்க, அப்படி போன இடத்துல தானே அது நடக்குது, ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்ப கரெக்டு கரெக்டு கரெக்டு, இது எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடியது sir.
நீங்கள் பல கொலை வழக்குகளை பார்த்துருப்ப கொலை வழக்கு எப்படி நடந்ததுன்னு நடிச்சு காட்டுங்கள்லாம் சொல்லுவாங்களா, அழைச்சிட்டு போயிருக்காங்கல்ல, அப்போ பார்த்துருக்கீங்களா?
Correct sir, correct sir.
அது போல் ஒன்று தானே இதுவும்.
அது போல இதுதான் ஒண்ணுன்னு நீங்க மூடி மறைக்கலாம். ஆனால் இங்கு மறைப்பதற்கு காவல்துறை, நான் என்ன கேட்கிறேன், அப்படி பார்த்தா இப்ப இங்க கைதான ஒரு 11 பேர்ல இதாயிருக்காங்கல்ல, 11 பேரையும் ஒரே தான் நிக்க வச்சு சுட்டுருங்க, வேலை முடிஞ்சு போச்சுல உங்களுக்கு.
ஏன் மூடி மறைக்கணும்?
அப்புறம் எதுக்கு நீதிமன்றம்?
இல்லை இல்லை, அதுதான், அதனால தான்.
இது சட்டத்தின் ஆட்சி சார். சார் நீங்க, நான் என்னத்த சொல்ல தெரியுமா, இவர்கள் கொண்டவர்களுக்கு 3 குற்ற வழக்கு இருக்குது, நான் இல்லைங்கல. நீங்க சொன்னீங்களே துரை திருச்சியில புதுக்கோட்டையில இறந்தாரே, அவருக்கு ஏறத்தாழ 68 வழக்குகள் இருக்கிறது, 3 கொலை வழக்கு இருக்கிறது. இது எல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தும் ஒண்ணு அவராக சாக வேண்டும், இயற்கையாக சாகணும், அல்லது நீதிமன்றத்தால் அவருக்கு தூக்கு தண்டனையோ ஆயுள். சார் நீங்க இவ்வளவு இது பண்ணுன, நீங்க இது இருந்தால நம்ம கீரனூர்ல அது என்ன சாமின்னு இது வந்து கீரனூர்ல 28 ஆண்டு காலம் ஆயுள் தண்டனை, அதுக்கு முன்னாடி கொடுத்தாங்கல்ல 2 ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க.
நித்யானந்தா நித்யானந்தா சார்,
நித்யானந்தா வழக்கிலேயே
இல்லை, பிரேமானந்தா சொல்றீங்க.
பிரேமானந்தா மன்னிக்கணும்,
பிரேமானந்தா
பிரேமானந்தா கரெக்ட், நித்யானந்தா நல்லவர், உயிரோடு இருக்கிறார், இருக்கட்டும், அது என்னைக்கு இந்தியா பிடிக்கும் தெரியல, அது ஒரு முறை இருக்கட்டும்.
அவர் தனி தீவுல இருக்காரு.
பிரேமானந்தா மன்னிக்கவும், நான் கேட்கிறேன், பிரேமானந்தாவுக்கு அன்றைய மாவட்ட நீதிபதி அம்மா பானுமதி அம்மா உச்ச நீதிமன்ற நீதியரசர் இருந்தாங்க, அங்க மாவட்ட நீதிபதியா இருந்தாங்க, இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. ஆனால் இரட்டை ஆயுள் தண்டனை அவருக்கு ஆயுளே போயிருச்சு, அது வேற விஷயம். ஆனால் அல்டாமாஸ் கபீர் வந்ததுக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்ததற்கு பிறகு ஒரு ஆயுள் தண்டனை என்பது 14 ஆண்டு காலம் அல்ல, அவர்கள் ஆயுள் இருக்கும் வரை ஆயுள் உள்ளேதான் சிறைச்சாலையில் கழிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆயுள் போயிருச்சு, அது வேற விஷயம். நான் இப்ப பார்ப்பது, இப்போ ஒரு இங்க நடக்கிறது, நீங்க 68 வழக்காக இருக்கட்டும், துறையா இருக்கட்டும், இங்க 3 கொலை வழக்கா இருக்கக்கூடிய திருவேங்கடமா இருக்கட்டும், நீங்கள் கொல்லுவதற்கு முன்னால் சுடுவதற்கு முன்னால் இதை நீதிமன்றத்தில் அல்லவா நீங்கள் நிரூபிச்சிருக்கணும். அரசு முறை சான்றாவணம் இப்படி நடந்திருக்கு, இந்த கொலைகளால் அரசாங்கத்துக்கு கெட்ட பேரு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது அந்த சூழல் எடுக்கிற முடிவு தானே சார். அந்த சூழல் எடுக்கிற முடிவு அங்கே நடக்குது, திடீர்னு தப்பிச்சு போறாரு, அந்த சூழலுக்கு தன்னை காப்பாற்றிக்கணும், தான் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு சட்டம் இடம் கொடுக்குது இல்லை, அதுதான் நடந்திருக்கு, அது சட்டத்தைப்படி தான் நடந்திருக்கு.
Correct sir, correct sir. இதுல இது இறந்து போனவர்களை உளவுத்துறை முன்கூட்டியே உயிரை காப்பாற்றிருக்க முடியுமா முடியாதா? கண்கட்ட பிறகு அவர் தான் சொல்றேன், யாராக இருந்தாலும் எந்த உயிராக இருந்தா, அப்பா உனக்கு சரியில்லை, நீ ஓவரா இதா இருக்குது, ஒரு மாதிரி, நீ உங்களுக்கு எதுக்கு சார் நீங்க எல்லாத்தையும் கேட்கறீங்களா சார்?
நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை சொல்றீங்க, எச்சரிக்கை கொடுத்ததாகவும் சொல்றாங்களே, ரெண்டு மூணு எச்சரிக்கை கொடுத்ததாகவும் சொல்றாங்க.
அப்ப கொடுத்திருந்தும் இது பண்ணனா நீங்க ஏன் வந்து அவருக்கு இன்னும் இது பண்ணல? பாதுகாப்பை நீங்களே சொல்லிருக்கலாமே. நீங்களே வந்து துப்பாக்கி இது பண்ணி அப்பா கரெக்டா இரு, கவனமா இரு, இல்ல வேற எங்கேயாவது போ, காலங்கள் மாறும், அதுக்கு பிறகு வா என்று காவல்துறை சட்டத்தினுடைய ஆட்சியை நிலைநிறுத்த செய்யலையே
இல்லை, ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் பல கேள்விகள் இருக்குது. ஒரு 10-20 பேரோட எப்போதும் இருக்கிறவர் அன்னைக்கு அத்தனை பேரோட இல்லை.
சார். எந்த கொலையா இருந்தாலும் சரி சார். சார் தமிழ்நாட்டுல சார் இன்னொன்னு சார்,
அப்படி அங்கே அதை நேரில் பார்த்தவர்கள் சொன்ன அந்த கருத்துக்களில் சில பேட்டி கொடுத்த பேட்டிகளுக்கும் இன்னைக்கு வந்திருக்கிற வீடியோவிலையும் பெரும் முரண் இருக்கிறது என்றெல்லாம் இப்போ வந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய நீண்ட விவாதம், விசாரணைக்கு உட்பட்டது.
சார் மகேஷ் சார் நீங்க சொல்றது கரெக்ட் சார். ஒரு மனுஷன் இன்னொரு மனிதனை கொலை செய்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, காவல்துறைக்கு அதிகாரம் இல்லை.
சரி,
நீங்க ஹைதராபாத்ல நடந்த இது கொலைக்கு ஒரு அந்த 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 ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து எல்லாம் இது பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க? உயிரோடு எரித்து கொலை பண்ணதுக்கு பிறகு இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு பிறகு எரிச்சிட்டு போனாங்க. உச்ச நீதிமன்றம் 7 கட்டளைகளை நிபந்தனைகளை விதிச்சிருக்குது. ஆக காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சுடுவதற்கு உரிமை இல்லை. மனித உரிமை தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் இருக்குது. அப்படின்னா யாரு சுட்டு கொண்டார்களோ அவர்கள்தான் திருநாட்டுல முதல் குற்றவாளியாக உடனடியாக.
சரி, பேச. ஒரு கொலை நடந்தப்ப ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க, அப்புறம் குற்றவாளிகள் சரணடைந்ததுக்கு பிறகு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க, கைது செய்யப்பட்ட பிறகு. இன்றைக்கு ஒரு அவர் தப்பி செல்ல போடுது, அவர் காவல்துறையை சார்ந்தவரும் மனிதர்கள் தானே, அவருக்கும் மனித உரிமை அவருக்கும் பொருந்தும் தானே, தான் உயிரை தான் காப்பாற்றிக்கணும்ல, அவர் காயப்படுறாருல்ல, அப்போதானே அந்த சூழலில் தானே அது நடந்திருக்கு. அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு குறைய சொல்லணுங்கிறதுக்காகவே அல்லது இந்த வழக்கின் விசாரணை போக்கை நீங்கள் மாற்றுவதற்காக உள்நோக்கத்தோடு இப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகளை எதுக்கெடுத்தாலும் குற்றம் சொல்லிகிட்டே இருக்கீங்கிறாங்க.
பேராசிரியர், பொருளாதார நிபுணர், அவர் தான் வந்து இந்த அரசு வந்து பண்றதெல்லாம் தட்டி கழிக்கிறாரு, இலகுவா கடந்து விட்டு போறாரு. போன வருஷம் மரக்காணத்தில் 23 பேர், அதை தடுத்து நிறுத்தியிருந்தால் 10 லட்சம் கொடுத்தோம். இந்த வருஷம் 68 பேர், இதையும் தடுத்து நிறுத்தவில்லை. அடுத்த ஆண்டு எத்தனை என்று கேள்வி வருமா வராதா? ஒரு அரசு ஒரு குற்ற நிகழ்வுகளிலிருந்து அடுத்து என்ன செய்யணும், அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன பணி, அதுதான் தலையா சார். பதவிக்கு வர எல்லாரும் ஆசைப்படுறாங்க, ஆனால் பதவிக்கு வந்ததற்கு பிறகு அந்த பணியை 100% செய்ய தவறுகிறார்கள்.
சார், ஒரு கேள்வி உங்கள்கிட்ட.
அதான உண்மை.
5ஆம் தேதி அல்லது 6ஆம் தேதி இந்த 11 பேர் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த 11 பேர் உண்மையான குற்றவாளிகள்னு நீங்கள் நம்புனீங்களா?
அது நமக்கு அரசுக்கு தான் சார் தெரியும்.
இப்போ அந்த 11 பேர் குற்றவாளிகள், அந்த இவர் தான் அந்த உண்மையான குற்றவாளிகள்ங்கிறத ஏற்றுக்கிறீங்களா?
சார் மகேஸ்வரன் சார், நீங்க அருமையான கேள்வி. நான் ஏற்றுக்கொள்வதனால் இல்ல, விசாரணை நிலுவையில் இருக்குது. It is a sub judice matter, அது வேற விஷயம். நான் இப்ப கேட்பது, திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை நடக்கவில்லை என்றால் கமிஷனரை மாத்திருப்பீங்களா நீங்க? அப்ப ஏன் கமிஷனரை மாத்துனீங்க? மாத்தினதுக்கு பிறகு அவர் சொன்ன ஒரு சில தினங்களுக்கு பிறகு அந்த என்கவுண்டர் நடக்கிறதே, அப்ப என்ன பொருள்? அப்ப மக்களுக்கே தெரியும் சார். இப்ப நான் இதை வந்து நியாயப்படுத்தவில்லை
சார், கமிஷனர் சொன்னதை இப்படி கூட எடுத்துக்கலாம் சார். எங்களை தாய்க்கிட்டு தப்பிச்சு ஓடினாங்கன்னா நாங்கள் ஒன்றும் கையை கட்டிட்டு இருக்க மாட்டோம், எங்களை தற்காத்துக்கிறதுக்காக பிடிக்கிறதுக்காக எந்த முயற்சியும் எடுப்போம் அப்படிங்கிறத அவருடைய அந்த இதில் சொல்லியிருக்கலாம்ல.
சார்.
நீங்கள் ஏன் அதை தவறாக எடுத்துக்கிறீங்க?
நீங்க அரசாங்கத்திட்ட சம்பளம் வாங்குறீங்க சார். அரசாங்கம் உங்க கையில துப்பாக்கி கொடுத்திருக்கு சார், உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு சார். ஆனால் தனி மனிதர்கள் கரெக்டா நியாயவான்களா இல்லையா என்பதை நான் வந்து யோகியன்னு சொல்ல வரல. 3 குற்ற வழக்கு பின்னணியில கொலை வழக்கு இருக்கு. நீதிமன்றம் தானே சார் அது தூக்கில ஏத்தணும் அல்லது நீ வந்து தண்டனை விதிக்கணும். நீங்கள் யார் அவர் உயிரை பறிப்பு? இதுதான் கேள்வி. அது இருக்கட்டும். இப்ப நான் கேட்பேன் சார்,
இல்லை, உயிரை பறிக்கிறது நோக்கம் இல்லை சாருங்க. உயிரை பறிக்கிறதுக்காக அழைச்சிட்டு போவோம் இல்லையே, திடீர்னு நடந்தது தானே சார். ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு, விபத்து திடீர்னு தான் நடக்குது, அது போல தானே இது
அது எப்பயுமே சார், அது எப்பயுமே சார். பாருங்களேன், வாகனம் போய்கிட்டு இருக்கிற போது தான் விபத்து ஏற்படுது. திரு சவுக்கு சங்கருக்கு வாகனம் போகிற போது தான் விபத்து ஏற்படுகிறது. அதே மாதிரி திருவேங்கடத்திற்கு வாகனம் போகிற போது தான் இது பண்ணுது. ஆனா விலங்கு கையில மாட்டியிருக்கணுமா இல்லையா?
சார். அதுக்கு தான் விளக்கம் கொடுத்துருக்காங்களா? நீங்கள் இப்போ காவல்துறையோட அறிக்கையை படிச்சீங்கல்ல,
அதுதான் சார், அதுதான். இது எல்லாம் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்காக செய்யற வேலை. நான் இப்ப கேட்குவேன் சார், சார் நான் இல்லைங்கல, நான் மறுக்கலை.
நீங்கள் வழக்கறிஞராக இருக்கிறதுனால.
நீதிமன்றத்துக்கு இருக்கு உரிய மாண்பை காவல்துறை மொதல் கொடுக்கணும் சார். சார், குற்ற வழக்கில் இருக்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்களா? 20 வருஷ வழக்குகளா இன்னும் இருக்கு சார். என்ன சார் காரணம்? காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தை அவர்கள் அதிகபட்சமாக ஏதோ போறோம், அட்டண்டன்ஸ் காட்டுறோம், வழக்குகளை நடத்துவதில்லை. நடத்தியிருந்தா சின்ன நஞ்சாங்குஞ்சா வாண்டு கூட பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்கா இல்லையா?
சார், அது அது இந்த ஒரு அதான் சரி, அது வந்து ஒரு பொதுவாக இருக்கிறது, நாடு முழுவதும் இருக்கிறது, நீண்ட காலமாக இருக்கிறது. இந்த ஒரு வழக்கோடு அது முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை.
அப்புறம் சார் காவல்துறையின் பணி என்னன்னு கேட்கிறேன் சார். நீங்க வல்லரசாகணும் அப்படின்னு பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். சீனாவில் குற்ற வழக்கா தான் 3 வருஷம் 3 மாசத்துல முடிக்கிறாங்க சார். அண்மையில தமிழ்நாட்டிலிருந்து சென்றவர்கள் சொன்னது சட்ட ஆணையத்தின் மூலம் போனாங்க. சிவில் வழக்கா இருந்தா 6 மாசத்துல முடிக்கிறாங்க.
இல்லை இல்லை, அந்த இல்லை உங்கள் வாதத்தில் ஒரு நீண்ட கால தீர்வா
சிங்கப்பூர், மலேசியா 9 மாசத்துல முடிக்கிறாங்க. ஆனா 15 வருஷம் கூட ஒரு குற்ற வழக்கை முடிக்காம இருந்தா காவல்துறையுடைய பணி என்ன சார்?
இல்லை காவல்துறை
சின்னவங்க கூட சார், ஒரு கஞ்சா வழக்கா இருக்கட்டும், போதையா இருக்கட்டும், ஒரு கொலை வழக்கா இருக்கட்டும், பார்த்துக்கலாம், என்ன 10 வருஷம் ஆகும்.
சார் அது
அந்த நிலைமைக்கு காரணம் பொதுமக்கள் அல்ல, காவல்துறை தான்.
சரி, நாமே அதை பேசியிருக்கோம். இந்த கள்ளக்குறிச்சிக்கு பிறகு அல்லது போதைப் பொருட்கள் இன்றைக்கி குக்கிராமங்கள் கூட பயன்பாட்டில் இருக்குது, காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்கலைன்னு இன்றைக்கு வந்த கருத்தாளர்களும் பேசியிருக்காங்க. நம்ம அதை கடந்து காவல்துறையுடைய சீர்திருத்தம் தேவை என்பதெல்லாம் நீண்டகால தீர்வாக வைக்கப்பட்ட சூழலில் நம்ம இந்த வழக்குக்கு வந்துடுவோம்.
இதே
திருவேங்கடம் என்கவுண்டரை பொறுத்த வரைக்கும் முதல்ல குற்றவாளிகள் அவங்க இல்லைன்னாங்க, இப்போ குற்றவாளிகள் அவங்க தான் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் என்கவுண்டர் சாவு அடைந்ததுக்கு பிறகு இல்லை இதுக்கு ஏதோ ஒரு மர்மம் இருக்குங்கிறாங்க. அடுத்தடுத்து ஏதோ குற்றத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் காவல்துறை மேலே.
சார் அப்படி கிடையாது சார். அதாவது ஒரு அரசியல் கட்சியை நாம் தொடர்ந்து 40க்கு 40 வெற்றி பெற்று விட்டோம். 165 சட்டமன்ற உறுப்பினர்களோடு 2026 வரைக்கும் நாம் இலகுவாக ஆட்சி நடத்துகிறோம். அதனால் தமிழ்நாட்டில் குற்ற நிகழ்வுகளே இல்லை. அதுக்கு அர்த்தம் கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சியும் வாயை மூடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். காரணம் நாங்கள் மெஜாரிட்டி இருக்கோம், அதுக்கு அது அர்த்தம் கிடையாது சார். இந்த கொலை ஏன் நடந்தது? கொலை நடந்ததற்கு பிறகு நீங்க வந்து நீங்களா போய் பிடிச்சீங்களா? இல்லை, அவர்களாக வந்து உங்களுடைய சரணடைந்தார்கள். ஆக சரணடைந்தவர்களை நீங்கள் சட்டப்படி ஏன் தண்டிக்கப்படவில்லை? கோர்ட்டு தான் சார் ஒருத்தர் வந்து சுடுறதா இல்லையா, தூக்கு தண்டனையா அல்லது வந்து ஆயுள் தண்டனையா என்று முடிவெடுக்க வேண்டும் சார்.
சரி சரி, பேசலாம்.
கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த கோர்ட்டினுடைய அதிகாரத்தை விரைவுபடுத்த வேண்டிய ஆட்சியும் அதிகாரமும் ஆளுகிற அரசுக்கு இல்லையா சார் இருக்குது?
சரி, திரு.